ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திருப்பள்ளியெழுச்சி 9வது பாடலை சிந்திக்க முற்படுகின்றோம். விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழும்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே வண் திருப்பெருந்துறை உரையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்பது பாடலாகும். இப்பாடலின் விளக்கமானது, விண்ணுலக தேவர்களாலும் நெருங்க முடியாத எம் தலைவனே, வேத வேதாந்தங்களின் முதல் பொருளே, யாராலும் அறிய முடியாத பரம்பொருளாயினும் எங்களை உய்விக்க என்றே நீ இந்த மண்ணுலகம் வந்து பல திருவிளையாடல்கள் செய்து அருள் செய்து வாழ்வித்தாய். மண்வளமும் மழை வளமும் இயற்கை வளமும் நிறைந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, குளந்தோறும் உமக்கே பணிவிடை செய்யும் அடியவர்களின் கண்களுக்கு எதிரே தோன்றி களிப்பு அருளும் இன்பத்தேனே, கடலில் விளைந்த அமுதே, இனிப்பை மட்டுமே கொண்டுள்ள இனிமையான கரும்பே, உன்னை மட்டுமே விரும்பும் அடியவர்களின் சிந்தையில் நீக்கமர நிறைந்திருக்கும் பெருமானே, நீயே இந்த உலகின் உயிராக இருக்கிறாய். நீயே அனைத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறாய். கருணை கொண்ட எங்கள் பெருமானே, இந்த உலகம் உய்விக்கும் பொருட்டு எங்களுக்காக எழுந்தருள வேண்டும் இறைவனே என்பது இப்பாடலின் விளக்கமாகும். இப்பாடலில் இறைவன் எல்லாவற்றுக்கும் மேலாக விளங்குகின்றான். அது மட்டுமல்லாது அவன் விரும்பும் அடியார்கள் எண்ணத்திலே உறைந்து இருக்கிறான் என்ற செய்தியை குறிப்பிடுகிறார் மாணிக்கவாசகர். திருச்சிற்றம்பலம்.